தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரகு அடுத்து இரவு பகற்று துணையாகும். இன்றைக்கி பாத யாத்திரை முதல் நாள். மழை காரணமாக 8 மணிக்கு தான் கிளம்பணும். நைட் 8 மணிக்கு 18 கிலோமீட்டர் நடக்கணும். நான் வந்து ஒன்றுமே பண்ணலை, வேல்மாறல் மந்திரம் தான் சொன்னேன். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னை அறியாமலே நட வேகமாக இருக்குது. நடை நிப்பாட்ட முடியல. எங்கள் கூட 250 சாமி நடந்து வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 சாமியை கிராஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் நட நிற்கலை, ஸ்பீடாக போய்கிட்டே இருக்குது. கூட யாரும் இல்லை, முருகன் தான் இருக்கார். இன்னும் 2 கிலோமீட்டர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேல்மாறல் மகா மந்திரம் உண்மையிலே சக்தி வாய்ந்தது. தனியாக முருகனை கூட்டு போய்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஸ்பாட்டில் தான் போய் நிற்பேன்னு நினைக்கிறேன். முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.